அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்ருக்கு. இதில் ஏற்கனவே மலர் மருந்துகள், அதாவது லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் முப்பத்தெட்டு மருந்துகளையும் தனித்தனி பதிவாக பதிவிட்டாச்சு. இது மட்டும் இல்லாமல் ரெஸ்கியூ ரெமடியை பற்றி ஒரு விரிவான தெளிவான ஒரு பதிவும் பதிவிட்டிருக்கிறோம். பல ஆயிரம் பேர் பார்த்து பலனடைஞ்ச ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு தனி பதிவும், இன்னும் சில மலர் மருந்துகளை பற்றின பதிவுகளும் போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் அக்ரிமனி மற்றும் ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்துகளுக்கு உள்ள ஒற்றுமை, அது இரண்டுக்கும் உள்ள வேற்றுமை என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒரு மலர் மருந்து மாதிரியே இன்னொரு மலர் மருந்து தன்மையும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் நேரெதிரான ஒரு தன்மைகளும் ஒவ்வொரு மருந்துக்கும் இருக்கும். அந்த வகையில் அக்ரிமனி மலர் மருந்துக்கு ஹீதர் மலர் மருந்து இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்குறப்ப தான் மலர் மருந்தை பற்றி நல்லா ஆழமாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். சரியான மருந்தை சரியான நபருக்கு கொடுத்து சீக்கிரமாக அவங்கள பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். அதுக்காக இந்த பதிவை நல்லா கவனித்து பாருங்கள். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் அக்ரிமனி மலர் மருந்தை பற்றி தனி வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்தை பற்றியும் தனி வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அப்படி நீங்கள் பார்க்குறது மூலமாக இந்த மலர் மருந்துகளை பற்றி இன்னும் நீங்கள் விரிவாக ஆழமாக கற்றுக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். அக்ரிமனி, ஹீதர் இந்த இரண்டு மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களும் எந்த விதத்தில் ஒன்றா இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலை, பிரச்சனை, வருத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்கள ரொம்பவுமே பாதிச்சிருக்கும். கவலையினால் ரொம்பவுமே பாதிப்புக்குள்ளாக இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வகை நபர்களும், அக்ரிமனி மலர் மருந்து தேவைப்படுறவங்களும் ஹீதர் மலர் மருந்து தேவைப்படுறவங்களும் கவலையினாலேயோ பிரச்சனைகள்னாலேயோ ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதனுடைய வெளிப்பாடு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கவலை, வருத்தம் இது அவங்கள ரொம்பவே பாதிச்சிருக்கும். இப்படி கவலையினால், வருத்தத்தினால, பிரச்சனைகள்னால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்களுக்கு அக்ரிமனி, ஹீதர் இந்த மாதிரி மலர் மருந்தை கொடுக்குறப்போ அவங்க அந்த கவலை பிரச்சனையிலிருந்து வெளியே வருவாங்க.
ஆனால் கவலை, வருத்தம், பிரச்சனை இதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குறியை வச்சுக்கிட்டு நம்ம அக்ரிமனியோ ஹீதரோ ஒருத்தருக்கு கொடுத்துட முடியாது. இன்னும் ஆழமாக நல்ல விரிவாக அவங்கள பற்றி விசாரித்து பார்க்கணும். அந்த வகையில் பார்க்குறப்ப அக்ரிமனி நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அக்ரிமனி நபர்கள் பேசாமடந்தை அப்படிங்கிற ஒத்தை வார்த்தையால் அவங்கள குறிப்பிட்டு கண்டுபிடிச்சிடலாம். எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு சூழல் இருந்தாலும் அவங்க அதை பற்றி வெளியே சொல்ல மாட்டாங்க, யாருக்கிட்டையும் அதை பகிர்ந்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனையை, கவலையை அவங்களுக்குள்ளேயே வச்சு அமுக்கிவாங்க. இவங்க வெளியில் பார்க்குறப்ப சிரித்த முகத்தோட நல்லா கலகலப்பாக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. இவங்களுடைய கவலையை மறக்கிறதுக்காக இவங்க பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவாங்க. பொழுதுபோக்காக விளையாட்டுக்களில், மற்ற மற்ற விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு தங்களுடைய கவலையை வெளிக்காட்டாமல் அவங்க அப்படியே போயிட்டுருப்பாங்க. உள்ளே அழுகுறேன், வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இவங்களுடைய மனநிலையாக இருக்கும். அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியே காட்டாமல் வெளியே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த அக்ரிமனி மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்கள அனுசரித்து போகிறது, அடுத்தவங்களுக்கு அடிமையாகி போகிறதில்ல. அது சென்டாரிங்கிற மலர் மருந்தில் வரும். அனுசரித்து போகிறது. ஒரு கடைக்கு போய் பொருள் வாங்குறாங்க, சில இடங்களில் பேரம் பேசுகிற வாய்ப்பு இருக்குது, ஃபிக்ஸட் ப்ரைஸுன்னு போடல, பேரம் பேசலாம் அப்படின்னா கூட இவங்க எதுவும் பேரம் பேச மாட்டாங்க. என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலையை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க அக்ரிமனி மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM, சேலம். மிக்க நன்றி.
இப்படிப்பட்ட நபர்கள் கவலையினால் பாதிக்கப்படுறாங்க, மற்ற மற்ற விஷயங்கள்னால பாதிக்கப்படுறாங்க, நோயினால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்ரிமனி கொடுக்குறப்போ அவங்க அந்த நோயிலிருந்தும் விடுபடுவாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோய்க்கு சரியான மருந்து, சரியான மருத்துவம், சரியான மருத்துவர் கிடைச்சி அவங்க அந்த உடல் நோயிலிருந்து மனநோயிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. அதே சமயம் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம்னாலும் அதை வெளியே காட்டாமல் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கிற அந்த மனநிலையும் மாறி சகஜமாக மற்றவங்களோட நல்லா பேசி பழகி சந்தோஷமாக இருப்பாங்க.
அடுத்தது ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களை பார்க்கலாம். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அக்ரிமணிக்கு நேர் எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா யார் அதிகம் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் தான் பேசுவாங்க. இவங்க மற்றவங்களுக்கு அறிவுரை ஆலோசனை கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அது கூட பெரும்பாலும் இருக்காது. இவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி, இவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்குரிய விஷயங்களை பற்றி, இவங்களுடைய கவலை, இவங்களுடைய சிரமம், இதெல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே அப்படி ஆச்சு, இங்கே இப்படி ஆச்சு, அங்கே போனால் இது நடந்துச்சு, இந்த மாதிரி இவங்களுடைய விஷயங்களையே இவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. யாராவது ஏதாவது ஒரு பொது விஷயமோ அல்லது அவங்கள பற்றின விஷயமோ சொல்கிறாங்கன்னா அதுக்கு நடுவில் வலுக்கட்டாயமாக இவங்க உள்ளே நுழைஞ்சி இவங்களுடைய விஷயத்தை ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இவங்களுடைய பிரச்சனையை பற்றியே எல்லாரும் கேட்குற மாதிரி பண்ணிவிடுவாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பார்த்தாலே சிலர் தெரிச்சு ஓடுற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். இவங்களுக்கு நண்பர்கள் மிக குறைவாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, எப்போ சந்தித்தாலும் இவங்களுடைய சுயபுராணத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இதை திரும்ப திரும்ப கேட்டு சகிக்க முடியாமல் அலுத்து போய் இவங்ககிட்ட பேசுகிறதையே நிறைய பேர் குறைச்சிக்குவாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் குறைவாக இருக்கும். இதுதான் நம்ம அக்ரிமணிக்கும் ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்துக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமாக பார்க்குறது. ரெண்டு பேருமே கவலையால் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் கவலையால் பாதிக்கப்படுதுங்கிற ஒரு மனக்குறியை வச்சு நம்ம மருந்தை நம்ம தேர்ந்தெடுக்காமல் அடிப்படையில் இவங்க எப்படியெல்லாம் இருக்காங்க, மற்ற மற்ற குணாதிசயங்களை கவனிக்கிறப்போ இந்த ஹீதர் மலர் மருந்து இந்த மாதிரி இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டராக இருக்கும். நண்பர்கள், சொந்தக்காரங்க, அடுத்தது பயணங்களில் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ பயணங்களில் சந்திக்கிற நபர்கள் யாராக இருந்தாலும் இவங்க விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, அவங்கக்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா, எதை பற்றியுமே யோசிக்காமல் இவங்களுடைய சுயபுராணத்தை ஆரம்பித்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள பேச விடாமல் பேசுவாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச கருத்து, இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இவங்களுடைய சொந்த விஷயம், இதையே சொல்லிகிட்டு இருப்பாங்களே ஒழிய அடுத்தவங்க நம்ம பேசுகிறத கேட்டு என்ன பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கவலையே பட மாட்டாங்க. அதை அவசியம்னே நினைக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற பெண்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பேசுகிறது சகஜம். அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதில் சில பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த ஹீதர் நபர்களாக இருக்கிறவங்க அந்த வீட்டுக்கு வந்துட்டு அவங்க என்ன வீட்டில் வேலை செஞ்சுருக்கிறாங்களோ அந்த வேலையை வந்து கெடுத்துருவாங்க.
இங்கே வா, கொஞ்சம் உக்காரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லி அவங்க அத்தியாவசியமான வேலைகள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதை நிறுத்த சொல்லிவிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க கதையை கேட்க வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது தான் ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களின் தன்மை. இப்போது அக்ரிமணிக்கும் ஹீதருக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அப்போது ஒருத்தர் கவலையினால், பிரச்சனையினால், உடல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய மனநிலை இதில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கவனித்து அதற்கேற்ற மாதிரியான மருந்து நீங்கள் கொடுக்குறப்போ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக வெளியே வருவாங்க. உடல் நோயும் மனநோயும் குணமாகும். அவங்களுக்கு மற்ற மற்ற பிரச்சனைகளும் சரியாகும். மலர் மருத்துவ ஆலோசனை தேவைப்படுறவங்க, மலர் மருந்துகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மலர் மருந்துகள் பற்றி ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கமெண்ட்டில் கேளுங்க, அல்லது இங்கே தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இதை கேட்டு பயனடைஞ்சதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பயனடைய உதவி செய்யுங்க. நிச்சயமாக உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.